ரீதியாக இந்த இயக்கத்துக்கு இருக்கக்கூடிய வலு ஈழத் தமிழர்களை காக்க நம்மை போல் போராடியவர்கள் கிடையாது. அதாவது போலித்தன்மையெல்லாம் வெளுத்து போய்விடும், போலிகள் முகத்திரையெல்லாம் கிழிக்கப்பட்டு விடும். உண்மையாக போராடுகிற ஈழ விடுதலை புலிகளின் உயிர் சகோதரர்களாக இருக்கிற மதிமுகவினர் தான் உலக அரங்கத்தில் தமிழர்கள் இதயத்தில் நிலைத்து நிற்பார்கள்.
முழுமையாக பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு 10,000 ரூபாயும், பாதி அளவில் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு 4,100 ரூபாயும் மாண்புமிகு அம்மாவுடைய அரசு உடனடியாக வழங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் விவசாயிகள் பல பல லட்சம் ஏக்கர் பயிர்கள் நாசமடைந்திருக்கின்றன. அதையெல்லாம் கணக்கெடுக்கின்ற பணிகள் நடந்து அதற்கு நிவாரணங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
கேரளத்தில் நடந்துட்டு இருக்குது, அங்கே பந்து நடத்துகிறாங்க. 100 பஸ்ஸை உடைக்கிறாங்க, அரசாங்கத்து பஸ்ஸு 100 பஸ்ஸை உடைக்கிறாங்க. இது எந்த சட்டத்தில் இது அனுமதிக்குது? அங்கே உடைக்கிறாங்க. இங்கே தமிழகத்தில் இருக்கிற கேரள அரசுக்கு சொந்தமான இடங்களை இங்கே சென்னையில் அடித்து உடைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கொடிமரம், மார்க்சிஸ்ட் கட்சி கொடிமரம் வெட்டப்படுது, கன்னியாகுமரியில் வெட்டப்படுது. இது என்ன? இது அராஜகம், இது வன்முறை. இதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளும் என்பது வேறு பிரச்சனை. இதை எதிர்கொள்ள முடியும் எங்களால். இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அரசியல் ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வோம்.
இந்து மக்கள் கட்சி ரஜினிகாந்த் அவர்களுடைய ஆன்மீக அரசியலை முழுமையாக ஆதரிக்கிறது. அவர் சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து தொகுதியிலும் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். எனவே ரஜினிகாந்த் அவர்கள் துவக்கக்கூடிய ஆன்மீக அரசியல் கட்சிக்கு இந்து மக்கள் கட்சி முழுமையான ஆதரவை நல்கும். ரஜினிகாந்த் அவர்களுடைய ஆன்மீக அரசியல் கொள்கைகள் அரியணையில் ஏறிட, ரஜினிகாந்த் முதலமைச்சர் ஆகிட இந்து மக்கள் கட்சி உழைக்கும்.